Hello everyone, welcome to our channel. சொற்பொருள் மாற்றம். சொற்பொருள் மாற்றத்திற்கு மொழியியல் காரணங்களும் வரலாற்று காரணங்களும் சமூக காரணங்களும் உளவியல் காரணங்களும் அயல்மொழி செல்வாக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளது. ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள். பேச்சு மொழியில் ஒரு சொல் ஒரு பொருளை உணர்த்தும். ஒரு சொல் இரண்டு பொருளை உணர்த்தினால் அவற்றில் ஒன்று நிலை பெற மற்றொன்று அழியும். சில நேரங்களில் இரண்டாவது பொருளையும் உணர்த்தும். சான்றாக கவலை என்ற சொல் இரண்டாக பிரியும் இடத்தையும் மனக்கவலையையும் உணர்த்தி நிற்கின்றது. இன்று மனக்கவலையை மட்டும் உணர்த்துகிறது. ஒரு பொருளுக்கு ஒரு சொல். ஒரு பொருளை உணர்த்த ஒரு சொல்லே வழங்கும். இரு சொல் வழங்கினால் ஒன்று அழிய மற்றொன்று நிலை பெற்று இருக்கும். வீடு, இல், மனை போன்றவை ஒரு பொருளை உணர்த்தும் சொற்களாகும். இல் என்ற சொல் இலக்கியத்தில் மட்டும் வழங்கப்படுகிறது. மனை என்ற சொல் வீடு கட்டுவதற்குரிய காலி மனையை மட்டும் வழங்கும். குடக்கு, மேற்கு என்ற சொற்கள் ஒரு பொருளை உணர்த்தும் சொற்களாகும். ஆனால் இன்று மேற்கு என்ற சொல் நிலை பெற குடக்கு என்ற சொல் வழக்கற்று போயுள்ளது. உயர் பொருட்பேறு. முன்பு இழிந்த பொருளை குறித்து வந்த சொல் இன்று உயர்ந்த பொருளில் வழங்குவதை உயர் பொருட்பேறு என்பர். முன்பு கழகம் என்ற சொல் சூதாடும் இடத்தை குறித்தது. இன்று கழகம் என்பது கற்றவர் அவையை குறிக்கிறது. இழி பொருட்பேறு. முன்பு உயர்ந்த பொருளில் வழங்கி வந்த சொல் இன்று இழிந்த பொருளில் வழங்குவதை இழி பொருட்பேறு என்பர். பழங்காலத்தில் நாற்றம் என்ற சொல் வாசனை என்ற பொருளை தந்தது. ஆனால் இன்று துர்நாற்றத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. சிறப்பு பொருட்பேறு. முன்பு பலவற்றிற்கும் பொதுவாக இருந்த சொல் இன்று அவற்றுள் ஒன்றையே உணர்த்துவதை சிறப்பு பொருட்பேறு என்பர். தங்கம், வெள்ளி, செம்பு முதலியவற்றை குறித்த பொன் என்ற சொல் இன்று தங்கத்தை மட்டும் குறிக்கின்றது. பொது பொருட்பேறு. முன்பு ஒரு வகை பெயருக்கே வழங்கிய பெயர் பின்னர் அதனோடு ஒத்த பலவற்றிற்கும் பொது பெயராக வழங்குவதை பொது பொருட்பேறு என்பர். மரத்தினால் செய்யப்பட்ட முகத்தல் அளவையை முன்பு மரக்கால் என்றனர். ஆனால் இன்று இரும்பு போன்றவற்றால் செய்யப்படுவதையும் மரக்கால் என்றே குறிப்பிடுகின்றனர்.
நுண்பொருட்பேறு. முதலில் பருப்பொருளை உணர்த்தி வந்த சொல் இன்று நுண்பொருளை உணர்த்துகின்றது. ஆகு பெயராக அமைந்தவை நுண்பொருட்பேற்றினை உணர்த்த தொடங்கிவிட்டன. சூழலையும் சூழ்ந்து நிற்றலையும் உணர்த்தி வந்த சூழ்ச்சி என்ற சொல் நுட்பமான எண்ணத்தை குறிக்கும் சதி என்ற பொருளை தருகின்றது. பருப்பொருட்பேறு. நுண்மையான பொருளை உணர்த்திய சொல் இன்று பருப்பொருளை உணர்த்துவதை பருப்பொருட்பேறு என்பர். புதுமை என்னும் பன்மை உணர்த்திய விருந்து என்னும் சொல் இன்று விருந்தையும் வீட்டிற்கு புதிதாக வந்த விருந்தினரையும் குறிக்கிறது. மென்பொருட்பேறு. வன்மையான பொருளை உணர்த்திய சொல் இன்று மென்மையான பொருளை உணர்த்துவதை மென்பொருட்பேறு என்பர். பழங்காலத்தில் நால்வகை படையினால் மனிதரும் படைக்கலன்களும் அழியும் இடம் அமர்க்களம் என்ற சொல்லால் குறித்தனர். ஆனால் இன்று குழந்தைகள் செய்யும் விளையாட்டுகளையும் பேச்சுகளையும் அமர்க்களம் என்று வழங்குகின்றனர். வன்பொருட்பேறு. முன்பு மென்மையான பொருளை உணர்த்திய சொல் இன்று வன்மையான பொருளை உணர்த்துவதை வன்பொருட்பேறு என்பர். அன்று அவர் அங்கே ஒழிந்தார் என்றால் அவர் எங்கும் செல்லாமல் ஓரிடத்தில் தங்கினார் என்று பொருள்படும். ஆனால் இன்று அவர் அங்கே அழிந்து விட்டார் என்ற பொருளை தருகிறது. மங்கள வழக்கு. மங்களம் அல்லாதவற்றை கூறும் பொழுது மங்களமான வேறு சொற்களால் கூறுவதை மங்கள வழக்கு என்பர். அதனால் பொருள் வேறுபடுதலும் உண்டு. செத்தாரை துஞ்சினார் என்றும் விண்ணுலக அடைந்தார் என்றும் சிவலோக பதவி அடைந்தார் என்றும் கூறுவர். இத்தகைய வழக்கு எல்லா மொழிகளிலும் உண்டு. இடக்கர் அடக்கல். நாகரிகம் இல்லாத சொற்களை மறைத்து அவற்றின் பொருளை நாகரிகமான முறையில் கூறுவதை இடக்கர் அடக்கல் என்பர். தொல்காப்பியர் குறிப்பிடும் அவையல் கிளவி என்பது இதுவாகும். குழு குறி. ஒவ்வொரு குழுவிலும் உள்ளோர் ஏதேனும் ஒரு காரணத்தால் ஒரு பொருளினது சொற்குறியை ஒழித்து வேறொரு சொற்குறியால் கூறுவது குழு குறி என்பர். குழு குறி இளைஞர்களிடம் அதிகமாக வழங்குகிறது. சாராயம், கள் குடிப்போர் போன்றோர் அதனை தண்ணி என்பது இதற்கு சான்றாகும். ஆகு பெயர். ஒரு பொருளின் பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளை பொருளுக்கு ஆகி வருவதை ஆகு பெயர் என்பர். ஊர் சிரித்தது என்றால் ஊரில் உள்ள மக்கள் சிரித்தனர் என்று வருவது ஆகு பெயர் ஆகும். உருவகம். ஒரு பொருளினை அதற்குரிய சொல்லால் உணர்த்தாமல் தெளிவுறுத்த விரும்பி உருவகப்படுத்தி அந்த உருவக சொல்லால் உணர்த்துவதை உருவகம் என்பர். எடுத்துக்காட்டு முகமதி. சொற்களுக்கு புது பொருள் உண்டாவது போல் பொருளை குறிக்க புது சொற்களும் உருவாகின்றன. இவை மொழி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. புது சொற்களும் சொல் அமைப்புகளும் தோன்றுவது மொழியின் இயற்கையாகும்.
அன்புடன் சிவா. Thank you.